நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைய தேதி 30/5/2024, அதாவது மே மாதம் 30ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் 2:30 மணி ஆகிறது. முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மை அதிகரிக்க தொடங்கியிருப்பதை நம்மால் செயற்கைக்கோள் காணொளிகளின் வாயிலாக தெள்ளத் தெளிவாக அறிய இயல்கிறது. அது மட்டுமல்லாது வானிலை ஆய்வு மையமும் இன்று ஒரு அதிகாரபூர்வமான அறிக்கையை வெளியிட்டு விட்டாங்க. தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருப்பது தொடர்பாக 2 நாட்களுக்கு முன்பாகவே தென்மேற்கு பருவக்காற்று தமிழக தென் மாவட்டங்களில் ஊடுருவ தொடங்கி இருப்பதை நான் உறுதிப்படுத்தி இருந்தேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா பருவக்காற்று அனௌன்ஸ்மெண்ட், அதாவது இந்த ஆன்செட் அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆன்செட் டேட், அது வருவதற்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 நாட்கள் அவங்க வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஸோ தென்மேற்கு பருவக்காற்று வந்த பிறகு அதன் வாயிலாக அந்த மழை பதிவாகக்கூடிய அந்த அளவுகளும் வந்து கணக்கில் வந்து எடுத்துக்கொள்ளப்படும். குறிப்பாக கேரளாவில் பதிவாகக்கூடிய அந்த மழை அளவுகளையும் அவங்க வந்து கணக்கில் எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்குன்னு சர்டைன் டேர்ம்ஸ் இருக்குது. பட் இப்பொழுது பதிவாகி கொண்டிருப்பதே கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தான். 28ஆம் தேதி அன்று பதிவானதும் தென்மேற்கு பருவமழை தான். அஃபிஷியலாக இன்னைக்கு ஆன்சர் டேட்டை வானிலை ஆய்வு மையம் உறுதிப்படுத்தி இருக்காங்க. ஸோ தென்மேற்கு பருவ காற்றானது, தென்மேற்கு பருவ மழையானது கேரளாவில் தொடங்கிவிட்டது என்பதை போன்ற ஒரு அதிகாரபூர்வமான அறிக்கையானதும் வெளியாகிவிட்டது அப்படிங்கிறத இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அந்த மேற்கு பகுதிகள் உட்பட கேரள மாநில பகுதிகள் உட்பட கேரள மாநில மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள் உட்பட வடமேற்கு உள் மாவட்டங்களில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் வட தமிழகத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து வெப்பசலன மழை மாதிரி இருக்கும். மாலை மற்றும் இரவு நேரங்களில், குறிப்பாக நண்பகலுக்கு பிறகே நம்ம வடமேற்கு உள் மாவட்டங்களில், பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில், அதன் பிறகு மாலை நேரத்தில் இல்லை இரவு நேரத்தில் வேலூர் மாவட்டத்திலலாம் மழையானது பதிவாகலாம். ஒரு கட்டத்தில் கடலோர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் உருவாகலாம். அப்புறம் சென்னையில் வந்து வெப்ப அலை வந்து வீசிக்கொண்டு இருக்கிறது அல்லவா? ஸோ இது தொடர்பாக கூட ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நமது முகநூல் பக்கத்தில் நான் பதிவு பண்ணியிருந்தேன். இப்போ சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளாக இருக்கட்டும், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், ஸோ இந்த பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா, அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லணும்னாக்கா தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களில் வெப்ப அலையானது வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த வெப்ப அலையானது ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு தணிந்துவிடும், அதாவது குறைய தொடங்கும்னு சொல்லலாம். அதன் பிறகு ஜூன் 3ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இயல்பான வெப்பநிலை இந்த காலகட்டத்தில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் நிலவ தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இயல்பான வெப்பநிலைனாக்கா 35 டிகிரி செல்சியஸுக்கு மேலே இருக்கக்கூடிய வெப்பநிலை தான். 35 டிகிரி செல்சியஸ் முதல் 37 டிகிரி செல்சியஸ் வரையில் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதுவும் கம்மி கிடையாது. ஸோ நான் வந்து இயல்பான வெப்பநிலைன்னு சொன்ன உடனேயே நீங்கள் வந்து ரொம்ப இதமான சூழல்கள்லாம் நிலவும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்காதீங்க. பட் மழை வாய்ப்புகள்லாம் இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு, திருவள்ளூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழையானதெல்லாம் பதிவாகலாம் மாலை மற்றும் இரவு நேரங்களில். அதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் பகல் நேரத்தில் வெப்பநிலை வந்து 35 டிகிரி செல்சியஸ் அதை ஒட்டி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது பல்வேறு இடங்களிலும். சில இடங்களில் 37 டிகிரி, சில இடங்களில் 38 டிகிரி கூட ரீச் ஆகலாம். பட் இப்போ இருக்குது இல்லையா, 40 டிகிரிலாம் வந்து அசால்ட்டாக ரீச் ஆகிட்டு கடந்த 2-3 தினங்களாக சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகளிலேயே சில இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா 108 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிலான வெப்பநிலையெல்லாம் பதிவாகி இருந்தது. 107 பதிவாகி இருந்தது மீனம்பாக்கத்தில். ஸோ இந்த மாதிரியான சூழல்கள்லாம் நிலவி வந்தது இல்லையா, இதிலிருந்து உங்களுக்கு வந்து விமோச்சனம் வந்து கிடச்சிரும். 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிலான வெப்பநிலை வந்து ஜூன் மாத 1ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நிலவலாம். 3ஆம் தேதிக்கு பிறகு இன்னமுமே குறைவாக அந்த கடலோரத்துக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் வெப்ப அலை ஓய்ந்து விடும் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். அதாவது 35 டிகிரி அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகல் நேர வெப்பநிலையில் இருக்கும். 36, 37 கூட இருக்கலாம். ஸோ அதை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இனிமேல் 40 டிகிரி அபோவ் 40 டிகிரி வந்து சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் பதிவாக வாய்ப்புகள் குறைவு இப்போ நம்ம 3ஆம் தேதிக்கு பிறகு. ஸோ அதுதான் இங்கே நான் வந்து சொல்கிறேன். ஒருவேளை மறுபடியும் ஒரு வறட்சியான சூழல் உருவாகி பதிவானுச்சுனாக்கா அது ரொம்ப ரேரான விஷயம்னு சொல்லலாம். ஸோ அதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நான் நிச்சயமாக பதிவு பண்ணுவேன். சரி, மழை வாய்ப்புகளுக்கு வந்துடுவோம். இப்போ ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த மாத இறுதியிலேயே சில இடங்களில் குறிப்பாக வடமேற்கு உள் மாவட்டங்களில் கூட மழையானது பதிவாக தொடங்கி விடலாம் அப்படிங்கிற மாதிரி. எப்படி இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள்ல அங்கங்கே மழையானது பதிவாக தான் போகுது. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கட்டும், தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதிகளாக இருக்கட்டும், கேரள மாநில பகுதிகளாக இருக்கட்டும், ரன்னி வனப்பகுதிகளாக இருக்கட்டும், ஸோ அங்கெல்லாம் வந்து மழையானது பதிவாகும். வால்பாறை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். கோவை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் திடீர்னு சாரல் தூறல் கூட பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதே போல் தான் நம்ம அமராவதி அணை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இப்போ என்னென்ன நடக்கும் இதன் பிறகுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வடமேற்கு உள் மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதன் பிறகு உட்பகுதிகளில் வெப்பசலன மழை வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கிறது. ஸோ பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி மாதிரியான மாவட்டங்களிலும் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். வேலூர் மாதிரியான மாவட்டத்திலலாம் நம்ம வந்து ஜூன் 1ஆம் தேதி மற்றும் அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மழையை எதிர்பார்க்கலாம். அதே போல் சேலம் மாவட்ட பகுதிகளில், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளில், ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், ஏன் உட்பகுதிகளான திருச்சி மாதிரியான மாவட்டத்தில் கூட மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். பெரம்பலூர் மாதிரியான மாவட்டங்களுக்கும் வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. 1 மற்றும் 2ஆம் தேதிகள் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உங்களுக்கு திருச்சி மாதிரியான மாவட்டத்தில், தஞ்சாவூர் மாதிரியான மாவட்டத்தில் கூட மாலை அல்லது இரவு நேரங்களில் வெப்பசலன மழையானது பதிவாகலாம். பெரம்பலூர் மாவட்டத்தில் கூட மழையானது பதிவாகலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் கூட மழையானது பதிவாகலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சில இடங்களில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கடலோர பகுதிகளை பொறுத்தவரையில் ஒரு ஹிட்டார் மிஸ் டைப்பில் இருக்கும். ஏன்னா சுபாஷ் கூட கேட்டிருந்தார், நாகப்பட்டினத்திற்கெல்லாம் மழை வாய்ப்பு இருக்கான்னு. மாதிரிகள் அப்படி காட்டலாம், பட் ரியாலிட்டி என்னன்னாக்கா மழை மேகங்கள் உருவாகிடும். மழை மேகங்கள் கடலோர பகுதிகளை நெருங்கும் பொழுது அங்கே சாதகமான சூழல்கள் இருந்ததுனாக்கா கடலோர பகுதிகளில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். பட் அதை நம்ம இப்பொழுதே நம்மளால் அதை வந்து உறுதிப்பட வந்து சொல்ல முடியாது. பட் திருச்சி மாவட்டத்துக்கு மழை வாய்ப்பு இருக்குது, திருச்சி மாநகரில் கூட மழை பதிவாகலாம், அதற்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிறத கூட நம்ம ஒரு 80% நம்ம வந்து சொல்லிடுறோம். ஸோ மழை வாய்ப்பு இருக்குதான். பெரம்பலூர் மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு இருக்குது, திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு இருக்குது, சேலம் மாவட்டத்திற்கு கண்டிப்பாக மழை வாய்ப்பு இருக்குது, ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது ஜூன் மாதத்தில் இருக்குது, ஜூன் மாதம் முதல் வாரத்தில் இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம், ஓசூர், அதே போல் நம்ம பெங்களூர் சுற்று வட்டார பகுதிகள், பெங்களூரை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதெல்லாம் நம்மளால் உறுதியாக சொல்லிட முடியும். ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழையானது பதிவாகும். ஸோ திருப்பத்தூர் மாவட்டத்தில், வேலூர் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாக போகுது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்மளால் சொல்லிட முடியுது. பட் இந்த கடலோர பகுதிகளை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஒரு கொஸ்டின் மார்க்கை வச்சு நம்ம நகர்ந்துட்டு இருக்க வேண்டியதுதான். மேபி கடற்காற்றின் வருகை சாதகமாக அமைகிற பட்சத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் சென்னை மாநகரின் புறநகர் பகுதிகளுக்கும் உண்டு. ஸோ அதையும் இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ எது எப்படி இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாக இருக்கக்கூடிய வெப்பசலன மழையையும் தென்மேற்கு பருவமழையையும் அனுபவிக்க நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். இப்பொழுது கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோம் ஆனால் கடந்த 24 மணி நேரத்தில் முள்ளாங்கினாவிலை கன்னியாகுமரி மாவட்டம் 44 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 17 மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், கோழிப்போர்விளை கன்னியாகுமரி மாவட்டம் 14 மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் 14 மில்லிமீட்டர், சின்ன கல்லாறு கோயம்புத்தூர் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 13 மில்லிமீட்டர், குளச்சல் கன்னியாகுமரி மாவட்டம் 11 மில்லிமீட்டர், தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், இரணியல் கன்னியாகுமரி மாவட்டம் 10 மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் 9 மில்லிமீட்டர், முக்கூடல் அணை கன்னியாகுமரி மாவட்டம் 8 மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் 7 மில்லிமீட்டர், பூதபாண்டி கன்னியாகுமரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், கன்னிமார் கன்னியாகுமரி மாவட்டம் 3 மில்லிமீட்டர், நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், குருத்தன்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் 1 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் 1 மில்லிமீட்டர். கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை நான் உங்க கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். இந்த மழை அளவுகளை நம்ம உற்று நோக்கும்பொழுது தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது. ஆனால் தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையால் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மிக கனத்த மழையெல்லாம் இன்னும் பதிவாக தொடங்கலை. அப்படின்னா வீரியம் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இது வெப்பசலன மழைக்கும் சாதகமான சூழல் தான். அடுத்த 24 மணி நேரத்தில் கூட இந்த மாதிரி மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் குறைவாக இருக்கக்கூடிய நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மழை பதிவான பிறகு உட்பகுதிகளில் கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் மழையானது பதிவாகும். இன்றைக்கி மேற்கு உள் மாவட்டங்களில் சில இடங்களில் பதிவாகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதை வைத்துக்கொண்டு நம்ம அடுத்தடுத்த நாட்களுக்கான மழை வாய்ப்புகளை மிக சிறப்பாகவே உறுதிப்படுத்திடலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.